ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரேஷனில் கிடைக்கிற அரிசியை யூஸ் பண்ணி நல்லா சூப்பரான இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். நான் இந்த மெத்தடில் தான் அரைக்கிறேன். ஒரு 3 டம்ளர் பச்சரிசி, 3 டம்ளர் புழுங்கலரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 6-7 தடவை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5 to 6 hours ஊறணும். உளுந்து வந்து அதே டம்ளரில் ஒரு முக்கால் ஆளாக்கு எடுத்துப்பேன். ஆனால் அது அவ்வளோ நேரம் ஊற வேண்டிய அவசியம் இல்லை. அரைக்கிறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். நான் ரெடியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். ஸோ ஊற வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போது 1 ஹவர் ஆகிடுச்சி, நல்லா ஊறி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ கிரைண்டர் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உளுந்தை போட்டு ஆட்ட வேண்டியது தான். உளுந்தை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு தண்ணி தெளித்து நம்ம நல்லா அரைக்கணும். உளுந்து வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கூட அரைக்கலாம். நல்லா அப்போ தான் மாவு நிறைய கிடைக்கும், நல்லா பொங்கி வரும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லா உளுந்தையும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு போட்டுட்டு ஒரு 1 or 2 times இந்த மாதிரி சைடில் இருக்கிறதுல நம்ம எடுத்து விட்டுறணும், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அப்போ தான் அதெல்லாம் சேர்ந்து அரையும், இல்லைனா அது ஒன்றும் பாதியமாக இருக்கும். அதனால் ஒரு 2 டைம்ஸ் மட்டும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு தேவையான தண்ணி இருக்கான்னு பார்த்து தெளித்து விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நான் செகண்ட் டைம் இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டேன். ஒரு 10 to 15 minutes ஆகிடுச்சு. இப்போது ஒரு 25 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், மாவு நல்லா பொங்கி சூப்பராக இருக்குது. இது போதுமான கன்சிஸ்டன்சி. ஸோ இதை வந்து நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுருப்பேன். பொதுவாக நான் இந்த மாதிரி பெரிய பாத்திரத்துலேயே எடுத்துருவேன் உளுந்தை. கூடவே அதுலேயும் அரிசி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது வசதியாக இருக்கும், மாவு வெளியே பொங்கி வராமல். அதனால் ஸோ இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தண்ணி தெளித்து நம்ம அரிசி அரைக்கிறதுக்காக இதை போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். இதிலே மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கிறது நல்லாயிருக்கும். பொதுவாக ரேஷன் அரிசியில் அந்த ஸ்மெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இதுலேயே கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா லாஸ்ட்டாக போட்டால் அது கரையிறதுக்கு கொஞ்சம் நம்ம கரைக்கும் போது போட்டால் கஷ்டமாக இருக்கும். இதிலேயே போட்டால் அதுவே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், ரொம்ப மளமளன்னு இல்லாமல் ஒரு மாதிரி லைட்டாக தான் குட்டி குட்டி ரவை மாதிரி சின்னதாக இருக்க மாதிரி பார்த்துட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணி நல்லா கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணி மூடி வச்சாச்சு. மறுநாள் காலையில் நல்லா இப்படி பொங்கி இருக்கும். நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு கரைச்சி ஒரு தனி தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆப்ப சோடா மாவு வேணும்னா லைட்டாக போட்டுக்கலாம், இல்லைனா அப்படியே யூஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இட்லி தட்டில் நம்ம எண்ணெயை ஊற்றி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா சூப்பரான இட்லி ரெடி ஆகும் நமக்கு. கூடவே சட்னி, சாம்பார் என்ன வேணாலும் நம்ம சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் கண்டிப்பாக அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல்லாம் எதுவுமே வராது. நம்ம அந்த மாதிரி க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு அரைக்கிறதுனால அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. ஈவன் எனக்கு வெளியில் வாங்குறத விட நம்ம வீட்லேயே செய்கிற இட்லி தான் ரொம்ப பிடிக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இருந்தாலும் தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஊற்றி வச்சுட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். இப்போ சுட சுட ஆவி பறக்க இட்லி நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. ரெடி ஆகிடுச்சான்னு நம்ம கை வச்சும் செக் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சி. சட்னி சாம்பார் எது கூட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இதே மாவுலேயே தோசையும் ஊற்றிக்கலாம். நல்லா நம்ம மெத்துன்னு வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை மொறுமொறுன்னு வேணாலும் ஊற்றிக்கலாம். எந்த ஃபார்மேட்லேயுமே சூப்பராக தோசையுமே வரும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு தோசை. ரெண்டுமே இதே சேம் மாவு தான், தனித்தனியாலாம் இல்லை. நல்லாயிருக்கும், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.